வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்கன்னா நம்ம குழந்தைய ரெண்டு தடவை இல்ல இருபது தடவை கூப்பிட வேண்டி வந்தா கூட நம்ம பொறுமையா தான் கூப்பிடுவோம். தங்கம் என்ன பண்றீங்க, இங்க வாங்க, அங்கிள் வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு கூப்பிடுவோம். இதே சாதாரண நேரமா இருந்தா ரெண்டாவது தடவை கூப்பிடும் போதே பொறுமை இழந்து கத்திடுவோம். வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கும் போது நாம கூப்பிடுறத பார்த்து குழந்தைங்க நினைக்கும், உலகத்திலேயே உத்தமங்க நம்ம பேரண்ட்ஸ் தான் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி நடந்துக்கிறோம் இல்லையா? இதுவே விருந்தினர்கள் இல்லாத போது நாம ஏன் உணர்ச்சி வசப்பட்டு கத்துறோம்? விருந்தினர்கள் வந்திருக்கும் போது நம்ம குழந்தைங்களை அன்பா மரியாதையா நடத்துறோமே, யாரோ ஒருத்தர் எப்பவோ ஒரு பத்து நிமிஷம் வரும்போது அவங்களுக்கு அவ்வளவு மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்குறோம். அவங்க முன்னாடி குழந்தைகளை சிறப்பா நடத்துறோம். எப்பவும் நம்ம கூடவே வாழ்ற நம்ம குழந்தைங்களுக்கு அந்த முக்கியத்துவத்தையும் அந்த மரியாதையும் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சா எப்போதும் அவங்க கிட்ட அன்பா நடந்துக்குங்க. நீங்க காட்டுற அன்பு அவங்களுக்கு நீங்க கொடுக்கிற முக்கியத்துவத்தையும் அவங்க மேல வச்சிருக்கிற மரியாதையும் குழந்தைகளுக்கு உணர்த்தும். அவங்க மகிழ்ச்சியோட வளர்வாங்க.